அனைவருக்கும் வணக்கம். இன்று இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரத்தை நம்ம பார்க்கலாங்க. நீங்கள் திருப்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏரியாக்களில் காய்கறி வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா காலை ஐந்து மணிலேருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் நேரடியாக போனீங்கன்னா எல்லா காய்களுமே ரொம்ப விலை குறைவாக நீங்கள் ஏலத்தில் வாங்கிக்கலாங்க. இது உங்களுடைய வியாபாரத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. இப்போது நம்ம விலை நிலவரத்தை பார்க்கலாங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் முப்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சம் ஆறுநூறுபா வரைக்கும் போகுதுங்க. கிலோ பத்து ரூபாயிலேருந்து இருபது ரூபா வரைக்கும் போகுதுங்க. கேரட் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் இருபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து அதிகபட்சம் அறுபது ரூபா வரைக்கும் போகுதுங்க. குவாலிட்டி பொறுத்து அதிகமாக அறுபது ரூபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூறுரூபா வரைக்கும் போகுதுங்க. கிலோவுக்கு பத்து ரூபாயிலேருந்து இருபது ரூபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து புடலை பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதுவும் நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் போகுதுங்க. ஒரு கிலோவுக்கு பத்து ரூபாயிலேருந்து இருபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அவரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நானூறுரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஆறுநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சின்ன வெங்காயம் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட புது வெங்காயமாக இருந்துச்சுன்னா எட்நூறுபாயிலேருந்து ஆயரூபா வரைக்கும், பழைய வெங்காயமாக இருந்தால் எட்நூறுபாயிலேருந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதுவும் ஒரு கிலோ பத்து ரூபாயிலேருந்து இருபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தக்காளி விலை வந்து பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து குறைஞ்சபட்சம் நானூற்றி ஐம்பதுலேருந்து அதிகபட்சமாக ஏழ்நூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பச்சை மிளகாய் குறைஞ்சபட்சம் முந்நூறுபாயிலேருந்து அதிகபட்சம் ஆறுநூறுவா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொத்தமல்லி ஒரு கட்டு குறைஞ்சபட்சம் பத்து ரூபாயிலேருந்து அதிகபட்சம் பதினஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புதினா ஒரு கட்டு அஞ்சு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக பன்னெண்டு ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. எல்லா காய்களுமே அதனுடைய குவாலிட்டி பொறுத்து விலையில் சற்று மாற்றம் இருக்குங்க. அடுத்து பூசணி ஐம்பது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் ஐநூறுரூபாயிலேருந்து அதிகபட்சம் ஏழ்நூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பெரிய வெங்காயம் அதனுடைய குவாலிட்டி சைஸை பொறுத்து குறைஞ்சபட்சம் எட்டு ரூபாயிலேருந்து அதிகபட்சம் இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மஞ்சள் பூசணி ஐம்பது கிலோ கொண்ட பை அதிகபட்சமாகவே முந்நூறுரூவா வரைக்கும் தாங்க போயிட்டுருக்குது. கிலோ ரொம்ப கம்மியாக போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முருங்கை செடி முருங்கையாக இருந்தால் அதிகபட்சம் நூற்றி நாற்பது வரைக்கும் போகுதுங்க.
கரும்பு முருங்கை அதிகபட்சமாக நூற்றி இருபதுக்கும் மர முருங்கை அதிகபட்சமாக எண்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொத்தவரை பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் முந்நூறுபாயிலேருந்து அதிகபட்சம் ஐநூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து உருளை அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து குறைஞ்சபட்சம் பத்து ரூபாயிலேருந்து அதிகபட்சம் நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நானூறுபாயிலேருந்து அதிகபட்சம் அறுநூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கத்தரிக்காய் சிம்ரன் வந்து ஒரு பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் அறநூறுபாயிலேருந்து அதிகபட்சம் தொள்ளாயிரரூபா வரைக்கும் போகுதுங்க. பவானி குறைஞ்சபட்சம் ஏழ்நூறுபாயிலேருந்து அதிகபட்சம் தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு போகுதுங்க. அடுத்து வெண்டைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நானூறுபாயிலேருந்து அதிகபட்சம் ஆறுநூறுவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தேங்காய், ஒரு தேங்காய் அதனுடைய சைஸை பொறுத்து குறைஞ்சபட்சம் பத்து ரூபாயிலேருந்து அதிகபட்சம் முப்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி நூற்றி இருபதுக்கும் செகண்ட் குவாலிட்டி நூறுரூபாய்க்கும் பல்லு பூண்டு அறுபதுலேருந்து எண்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முள்ளங்கி பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் முந்நூறுபாயிலேருந்து அதிகபட்சம் ஐநூறுரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பாகற்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நானூறுபாயிலேருந்து அதிகபட்சம் ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து எலுமிச்சை ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் முப்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சம் எழுபது ரூபா வரைக்கும் போகுதுங்க. இஞ்சி ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சம் எழுபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெள்ளரிக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் முப்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சம் ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட பொரியல் தட்டை அதனுடைய குவாலிட்டி பொறுத்து குறைஞ்சபட்சம் நானூறுபாயிலேருந்து அதிகபட்சம் அறுநூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ முப்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சம் ஐம்பது ரூபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ கொண்ட காலிஃப்ளவர் அதிகபட்சமாக நானூற்றி ஐம்பது வரைக்கும் போகுதுங்க. அடுத்து பப்பாளி ஒரு பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்சமாக நூற்றி இருபதுக்கு தாங்க போயிட்டுருக்குது. நீங்கள் திருப்பூரை சுற்றியுள்ள ஏரியாக்களில் காய்கறி வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா மார்க்கெட்டுக்கு நேரடியாக காலை ஐந்து மணிலேருந்து மதியம் மூணு மணிக்குள்ளே போனீங்கன்னா எல்லா காய்களுமே ரொம்ப விலை குறைவாக எடுத்துக்கலாங்க. அடுத்து சுண்டைக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஐம்பது ரூபா வரைக்கும் அதனுடைய சைஸை பொறுத்து குவாலிட்டி பொறுத்து போகுதுங்க. அடுத்து கோவக்காய் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நானூற்றி ஐம்பதுலேருந்து அதிகபட்சம் எழுநூறுபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து நெல்லிக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பதுலேருந்து அதிகபட்சம் ஐம்பது வரைக்கும் போகுதுங்க. அடுத்து கொய்யா ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பதுலேருந்து அதிகபட்சம் எண்பதுக்கு போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மாம்பழம் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பதுலேருந்து அதிகபட்சம் எழுபத்தி அஞ்சு வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சப்போட்டா ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் முப்பதுலேருந்து அதிகபட்சம் ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மேராக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நூற்றி ஐம்பதுலேருந்து அதிகபட்சம் நானூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதுதான் இன்றைய இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரம். நீங்கள் திருப்பூர் சுற்றியுள்ள ஏரியாக்களில் காய்கறி வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்தால் மார்க்கெட்டுக்கு நேரடியாக போய் அனைத்து காய்களும் ஏலத்தில் வாங்கிக்கலாம். Thank you.